பனை மரம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன தெரியும்? ஒரே ஒரு மரம் மட்டும் தான் தெரியும். ஆனா மரம் இல்லாம நிறைய பொருட்களை வந்து காட்சிப்படுத்திருக்காங்க.
பனைமர திருவிழா வருகிறது.
அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இப்ப வந்து இளம் பனையை காணுகிறது.
இது பனங்கொட்டை தெரியல, பனங்கொட்டை. இது பனைங்கிழங்கு.
இப்ப நம்ம வந்து நேற்று நம்ம வழக்கறிஞர் தீபன் அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, கல்லு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் தயங்குவாங்க, ஆனா இப்போ அது மாறி போயிருக்குதுன்னு சொல்லுவாங்க.
இது அந்த பனங்கிழங்கு வந்து விளைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு குருத்து வரும். அந்த குருத்தை இங்க காட்டிருக்காங்க. இந்த பாலை சொல்லுவாங்கல்ல, அதாவது நுங்கு வரதுக்கு முன்னாடி ஒரு பருவம் இருக்குல்ல, அந்த பாலையே வந்து வெம்பாலை கரும்பாலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்கு. அதாவது இதை வந்து பதனிக்கு சீவிடும் போது லேசா சீவி விடுவாங்களாம், இதை கொஞ்சம் கடினமா சீவி விடுவாங்களாம்.
நம்ம வந்து கல்லுன்னு சொல்றதை வெளிப்படையா பேசுன்னு சொல்றோம்.
அடுத்து இந்த நுங்குலே பாத்தீங்கன்னா ஒரு 4 பருவங்களை காட்டியிருக்காங்க.
அதுல இருக்கிற நன்மையை வந்து சொல்லுன்னு சொல்றோம்.
இது வந்து குறும்பை அப்படின்றாங்க.
அப்பதான் மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க, அதுல இருக்கிற நியாயத்தை உணருவாங்க, பனைகள் பக்கம் நிற்பாங்க அப்படின்றத நம்ம உணர்றதாலதான் கல்லுன்ற வார்த்தையை, கல்லு அப்படின்ற பதத்தை வேற எந்த வார்த்தையும் பயன்படுத்தாம கல்ல கல் என்றே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வரோம்.
இதை பனம் பிஞ்சுன்றாங்க. பிஞ்சுக்கு முன்னாடி ஒரு பருவம் இருக்கு, அது வந்து குறும்பை அப்படின்றாங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து இதான் நுங்கு. அந்த நுங்கு வந்து இள நுங்கு இது. இதற்கடுத்து இன்னொரு நுங்கு இருக்கு, இதான் சோத்தாங்க அப்படின்றாங்க. இதுதான் வந்து நம்ம சரியா சாப்பிட நுங்கு சாப்பிட சரியான பருவம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து இது வந்து கொட்டைக்காயா. அந்த நுங்கை நம்ம வந்து வெட்டாம விட்டா ஒரு கொட்டைக்காயாகும்.
இப்போலாம் வந்து போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போடுறது, வாட்ஸ்அப்ல போடுறது, அதை பகிர்றது, இதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
கடுக்காய் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த நுங்கை நீங்க வெட்டாம அப்படியே பனை மரத்திலே விட்டுட்டீங்கன்னா அது வந்து பழமாகும்.
ஆனா பனையர்கள் அவர்கள் செய்கிற கல் ஏற்றும் தொழிலையோ கல்லையோ படம் பிடிச்சி இல்ல வந்து ஒரு வீடியோ.
அந்த பனம் பழத்துக்கு முன்னாடி ஒரு பருவம் இருக்கு, அதுதான் இது. இது செங்காய் அப்படின்னு சொல்றாங்க. சக்கை காய்.